சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை ஒன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு அந்த இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை ஐந்து மணிக்குள், அதாவது நாலுலேருந்து ஐந்து மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை ஒன்றாம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள் வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய த அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை ஒன்றாம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த சூரிய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுலேருந்து ஒரு ஒரு மாத காலம் பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் அங்கே சூரிய பகவான் இருக்கின்றார். மிதுன ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு சூரிய பகவான் வருகின்றார். அதாவது மூன்றுக்கு உடையவர் சூரிய பகவான் மிதுன ராசிக்கு. அவர் வந்து அஷ்டமஸ்தானத்திற்கு வருகின்ற காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த விஷயத்தில். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சில நல்ல விஷயங்களையும் அவர் ஏற்படுத்துகிறார். மூணு எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் மூணு எட்டு. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான், அவர் பதினொன்றில் போகிறார். பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய், அவர் ஏழில் போகிறார். இது ஒரு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். அதனால் ஏழு பதினொன்றுங்கிற அமைப்பில் பரிவர்த்தனை நடக்கின்றதுனால வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடுகின்றது.
அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கின்றது. அதே மாதிரி வந்து பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் இல்லாது கருத்து வேறுபாடுகள் மூலமாக ஒரே வீட்டில் இருந்தாலும் சில சில சச்சரவுகள் மூலமாக கொஞ்சம் பிரிந்து இருக்கக்கூடிய அந்யோன்யம் குறைவாக இருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த மிதுன ராசியில் பிறந்திருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்திலே மன ஒற்றுமை நிச்சயமாக ஏற்படும். ஏழு பதினொன்னுடைய பரிவர்த்தனை அமைவதனாலே அதனால் வந்து சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்துங்க, நல்ல சுமூகமான நல்ல பல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தில் இவங்க ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னா, எதில் அவங்க ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னா, பொருட்களை கையாளுவது, அதாவது ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறது அல்லது பணம் வாங்கிறது, இதெல்லாம் ஒரு நல்லா முக்கியமாக இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறில் போகிறாரு. பன்னெண்டாம் அதிபதி ஆறில் போகிறது நல்லது தானேங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்த போதிலும் அவர் வந்து சுக்கிர பகவான் ஐந்துக்கும் உடையவர். அதனால் நிதி ஸ்தானாதிபதியாக இருப்பவர் ஆறில் போகும்போது ஒரு பணம் வாங்கல் அல்லது கொடுக்கல், அதாவது கடன் வாங்குறீங்க கடன் கொடுக்குறீங்க, யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு செய்யும்போது கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து யார் அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான். அவர் தான் இப்போ வந்து அஷ்டமஸ்தானத்தில் போகிறாரு. அதனால் சகோதர சகோதரிகளினுடைய உறவு முறையில் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது ரொம்ப அவசியம் உங்களுக்கு. பலபடி பார்க்கும்போது சனி பகவானும் பெயர்ச்சி அடைஞ்சு ஒன்பதாம் பாவத்தில் போயிட்டாரு. வெகு நாட்களாக உங்களுடைய உடல் உழைப்பு செய்கிறீங்க, அதுக்கு உண்டானபடி ஊதிய உயர்வு இல்லை. அதையெல்லாம் இந்த மாசத்திலே நிச்சயமாக தவிடுபடியாகி நல்ல சம்பள உயர்வுகள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணி சுமைகள் வெகுவாக குறையும். எளிய முறையில் பலவிதமான பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகின்றது. பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வாழ்வாதாரத்திலே நல்ல உயர்வை தருகிறார். அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதாக இருந்தாலும் மனோதைரியங்கள் வெளிப்படுவதாக இருந்தாலும் அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, அதே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கின்றபடியினாலே முன்பே சொன்னது மாதிரி திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவதாக இருந்தாலும் பல நன்மைகள் விளங்குகின்றது. இந்த சுக்கிர பகவான் வந்து ஆறுல இருக்கின்றபடியினாலே இந்த மாதம் குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இந்த தை மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். தை வெள்ளிக்கிழமையெல்லாம் மகாலட்சுமி உகந்தமான அஷ்டகம் நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு எட்டு ஸ்லோகம் இருக்கின்றது. இந்த எட்டு ஸ்லோகத்தையும் பாராயணம் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையிலே பாரா பாராயணம் செய்யலாம். தினந்தோறும் பாராயணம் பண்ணலாம். மகாலட்சுமி அஷ்டகம் ஒன்றும் பெரிய வேலையில ஒரு நிமிடத்திற்கும் குறைவாக இருக்கக்கூடிய நேரம். நம்ம செல்ஃபோனில் போட்டால் கூட யூடியூப்பில் போட்டு பார்க்கலாம். அப்படியான அந்த எளிமையான மந்திரத்தை தினமும் காதால் கேளுங்கள். முடிந்தவர்கள் பாராயணம் செய்யுங்கள். செய்து வந்தீர்களேயானால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளை தரக்கூடிய மாதமாக அமையும். இப்படியாக பனிரெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.